Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெட்டான லித்தியம் அயன் செல்ஸை வந்து எப்படி ரீட்ரை பண்ணி பழைய வோல்டேஜுக்கு கொண்டு வரலாம், கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிக்கல் பைக் பேட்ரி எல்லாமே நம்ம தொடர்ந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். யாருக்கும் சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். திருநெல்வேலி தூத்துக்குடிக்குள்ளே நம்ம பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா இடத்துக்கும் பண்ணி கொடுக்கலாம். புதுசாக பேட்டரி தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்க பேட்ரி பார்த்திங்கன்னா, பேட்டரியோட நம்பர் உங்களுக்கு சொல்கிறேன். lithium ion battery பதினெட்டு அறநூற்றி ஐம்பது இருபத்தாறு ஈனா ரெண்டாயிரத்தி அறநூறு ஆம்ஸு. இந்த செல்லு பார்த்திங்கன்னா இப்போ ஜீரோ வோல்ட்டு, சுத்தமாக சார்ஜ் இல்லை. இதில் வந்து என்னென்னா, இது வோல்டேஜ் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் lithium அயன் வந்து குறையாது. ஆனால் இந்த பேட்டரிக்குள்ளே வந்து கேஸஸ் அதிகமாகும் போது இதோட பாசிட்டிவ் எண்டில் சிஐடி ப்ரொடெக்ஷன் லேயர் அப்படிங்கிற ஒரு லேயர் இருக்கும். அதாவது கரண்ட்டு ஐனா கரண்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு லேயர் இந்த பாசிட்டிவ் டெர்மினலுக்கு கீழே இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இதில் உருவாகக்கூடிய கேஸஸ், ஓவர் சார்ஜிங்னால உருவாகக்கூடிய கேஸஸ் ஆட்டோமேட்டிக்காக அந்த பேட்டரியை வந்து டேமேஜ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த பாசிட்டிவ் எண்டை கட் பண்ணி விட்டுரும். அந்த ஒர்க்கை தான் அந்த சிஐடி அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் உள்ள லேயர் இருக்கிறது பண்ணுது. இப்போ அது நம்மளுக்கு போயிருந்தாலும் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் வோல்டேஜ் நெகட்டிவ் கிடைக்கும், பாசிட்டிவ் வோல்டேஜ் கிடைக்காது. இப்போ நம்மளுக்கு வோல்டேஜ் வராது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் தான் இருக்குது. அதை எப்படி சிம்பிளாக ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நம்மளால் சரி பண்ணிக்கலாம். ஆனால் இது டெம்பரரி சொல்யூஷன் தான். வோல்டேஜ் கிடைக்கும், ஆனால் நம்மளுக்கு அந்த அதை நம்ம ப்ரொடக்ஷனை வந்து கேஸை ரிலீஸ் பண்ணும்போது அது ஒன் வே, ஒரு டைம் தான் நம்மளால் பண்ண முடியும். திருப்பி வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரொடக்ஷன் வந்து மெயின்டைன் பண்ணாது. அதனால் இது டெம்பரரி சொல்யூஷன். நம்ம ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் எங்கேயாவது மாட்டிகிட்டு இருக்கோம், lithium ion battery இருக்குது, தற்சமயத்துக்கு ஒரு லைட் எரிய வைக்கணும், இல்லை ஒரு தீபத்தை வைக்கணும்னாலும் பண்ணிக்கலாம் இந்த பேட்டரியை யூஸ் பண்ணி. அதுக்காண்டி ஒரு ஒரு நியூஸாக தான் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்க்கலாம். கரண்ட் இன்டரப்டட் இன்டரப்டட் சிஐடினா கரண்ட் இன்டரப்டட் அப்படிங்கிற மாதிரி கரண்ட்டை தடுக்கக்கூடிய வேலையை பண்ணக்கூடிய ஒரு லேயர் தான். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த மாதிரி தான் இருக்கணும். பாசிட்டிவ் சைடு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஹோல் இருக்கும். அந்த நாலு ஹோலில் நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு குத்தி விடணும். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ இதில் வோல்டேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி ஐஆர் டெஸ்ட் மீட்டரில் நான் உங்களுக்கு காமிக்கேன். நெகட்டிவ் பாசிட்டிவ் இதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க நெகட்டிவ் பாசிட்டிவ். பொலாரிட்டி தான் மெயின். எலக்ட்ரிக்கல் வண்டி நம்ம ரிப்பேர் பார்க்க போகிறோம் அப்படின்னா பாசிட்டிவ்னா என்னன்னு தெரியணும், நெகட்டிவ்னா என்னன்னு தெரியணும். பார்த்தீங்களா, ஜீரோ வோல்ட்டு தான் வருது. இப்போது நான் இதே பேட்டரியை. இது ஒரு சார்ஜிங் மாடல், லித்தியம் அயனோட சார்ஜிங் மாடல் தான், பேட்டரி சார்ஜிங் மாடல். அந்த சார்ஜிங் மாடலை நான் இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணும்போதுனா சார்ஜ் ஆகும்போதுனா ரெட் கலர் லைட் எரியணும். நம்மளுக்கு அந்த மாதிரி எந்த லைட்டுமே எரியலை. ஏன்னா உங்களுக்கு இன்னொன்று, இப்போ என்கிட்ட இந்த பேட்டரி வந்து நான் ஆல்ரெடி நான் அந்த சிஐடி ப்ரெஷரை வந்து ரிலீஸ் பண்ண அந்த கேஸை, அன்வான்ட் கேஸை, இது அட்மாஸ்பியர் ஓப்பன் பிளேஸில் வச்சு தான் ரிலீஸ் பண்ணணும். இப்போ இதில் ரிலீஸ் பண்ணதை வோல்டேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கேன். இதை நான் மாட்டி காமிக்க பாருங்க உங்களுக்கு. பார்த்தீங்களா, ஐஆர் வேல்யூ இருபத்தி ஆறு இருக்குது, three point five three volt இருக்குது. இப்போ இதே இது நம்மளுடைய சார்ஜிங் மாடலில் நான் இன்சர்ட் பண்ணுறேன். பார்த்தீங்களா, ரெட் கலர் எரிஞ்சுது அப்படின்னா சார்ஜிங் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனால் இது வந்து நம்மளுக்கு ரெட் கலரே ஆகலை பாருங்கள், இந்த ரெட் கலரே ஆகலை. இப்போ இதை தூக்கி நான் இந்த இதில் நான் போடுறேன். பார்த்தீங்களா, ஒர்க் ஆகலை, அதான் நம்மளுக்கு ப்ராப்ளம். இப்போ ஒர்க் ஆக வைக்கிற விஷயத்தை பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் இந்த சைடில் வரக்கூடிய நாலு ஹோல்லையுமே நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு குத்தி விட போகிறோம். ஒரு கேஸ் ரிலீஸ் ஆகும், அது சுவாசிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்திருக்கேன். இப்போ lithium பேட்டரியில் இந்த கேப் தெரியுது பார்த்தீங்களா, இந்த கேப்புக்குள்ளே இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இப்போ கேஸ் ரிலீஸ் ஆகிற சவுண்டு உங்களுக்கு கேட்டிருக்கும். கண்டிப்பாக எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த வோல்டேஜ் வந்து ரிட்ரைவ் கண்டிப்பாக ஆகிரும். இப்போது நான் அதே பேட்டரியை அப்படியே நம்ம ஐஆர் டெஸ்ட்டில் வரக்கூடிய பேட்டரி ஹோல்டரில் மாட்டுறேன். Two point seven two volt. ஆனால் ஐஆர் வேல்யூ வந்து ஃபார்ட்டி டூ இருக்குது. ஓகே, இப்போ நான் இதை அப்படியே ஃபஸ்ட்டு சார்ஜிங் ஆகலை. இப்போ அதே இதை நான் சார்ஜிங் பண்ணுறதுக்கு இன்சர்ட் பண்ணுறேன். சார்ஜிங்கும் நடக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி டெட்டான பேட்டரி ரீட்ரைவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பேட்டரினாலும் உங்களுக்கு காமிக்கேன். இல்லைன்னா ஆல்ரெடி பேட்டரி பிரித்து டெட் செல்ஸு நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஒரு இன்ஃபர்மேஷனுக்காண்டி உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி தான் நெகட்டிவ் பாசிட்டிவ் வைக்க ஜீரோ வோல்ட்டில் இருக்குது. ஓகேவா, அதே மாதிரி சார்ஜிங் பண்ணுறேன் பாருங்க, க்ரீன் கலர் லைட்லேயே தான் எரியுது. இப்போ ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு குத்தி விட போகிறேன். இந்த எண்டில் வந்து நல்லா ஃப்ளாட்டான இதை தான் வச்சு குத்தணும். எல்லா கார்னர்லையும் குத்தி விட்டுறணும். சரிங்களா? இப்போ இந்த கேஸ் ரிலீஸ் ஆகிட்டு இப்போ நம்ம அப்படியே ஐஆர் டெஸ்ட் மீட்டரில் உள்ள ஹோல்டரில் நான் போடுறேன்.
பார்த்தீங்களா, ஐஆர் வேல்யூ டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குது, two point seven two volt இருக்குது. இப்போ இது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது டார்ச் லைட்டு அந்த மாதிரி அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் கலர் லைட் எரிய ஆரம்பிச்சிட்டு. இப்போ இதோட வோல்டேஜும் இன்க்ரீஸ் ஆகிருக்கும் கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் சம்திங் இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு சார்ஜ் ஏறுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். பார்த்தீங்கன்னா தெரியும் த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்திருக்கு. ஐஆர் வேல்யூ ஃபார்ட்டி ஒன். ஆனால் இது யூஸ் பண்ண முடியாது நம்மளால். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்குள்ள பதிவில் நம்ம பார்த்துருப்போம் ஜீரோ வோல்ட்டான பேட்டரியை நம்ம எப்படி ரீட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் ரிலேட்டடான வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். Thank you friends.